இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 46:7 இப்படி சொல்லுகிறது: சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், தேவன் அதன் நடுவில் இருக்கிறார் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் 46 நாம் வாசிக்கின்ற பொழுது பூமியின் நிலை மாறும் என்று வேதம் சொல்லுகிறது. அமெரிக்கா தேசத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல் என்ற பகுதியை நாம் பார்க்கின்ற பொழுது பூமியின் நிலை மாறி போய்விட்டது. அழகிய கட்டடங்கள், அழகிய மரங்களால் நிறைந்த இடங்கள் இன்றைக்கு சாம்பலாய் போய்விட்டதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். பூமி நிலை மாறும், மலைகள் நடுசமுத்திரத்தில் சாயும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அநேக இடங்களிலே மலை சரிவுகள் ஏற்பட்டு மிகப்பெரிய துக்கங்களை நாம் கடந்து வந்த ஜனமாக காணப்படுகிறோம். வசனம் சொல்லுகிறது, மலைகள் நடுசமுத்திரத்தில் சாயும், அதன் ஜனங்கள் கொந்தளித்து பொங்கும் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை ஆண்டவர் கடலிலே ஒரு பெரிய அதிர்ச்சியை கொண்டு வருகின்ற பொழுது அல்லது பூமி அதிர்கின்ற பொழுது சுனாமி போன்ற பேரலைகள் எழும்புகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். எனவே அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கும், பர்வதங்கள் அதிரும், பூமி அதிர்ச்சினாலே பர்வதங்கள் விழுந்து போகும், ஜனங்கள் கொந்தளிப்பார்கள், ராஜ்யங்கள் தத்தளிக்கும் என்றெல்லாம் சங்கீதம் 46 நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, பூமி உருகிப்போம் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த குறிப்பிட்ட லாஸ் ஏஞ்சல் கலிபோர்னியாவிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் ஒரு காரில் உள்ள ஒரு அலுமினிய பகுதி உருகி கிடப்பதை எடுத்து காண்பித்தார். நாம் காணொலியிலே கண்டிருக்கிறோம். ஒருவேளை அந்த இடங்கள் முழுவதும் உருகி போன கட்டடங்கள் இல்லாத ஒரு நிலப்பரப்பை நாம் பார்க்கிறோம். இவையெல்லாம் நடக்கும். ஆனால் வேதம் சொல்கிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பலவிதமான நிகழ்வுகள் பூமியிலே நடந்தாலும் அல்லது உனக்கு விரோதமாய் அநேக சம்பவங்கள் நடந்தாலும், உனக்கு விரோதமாய் பெரும் காற்று வீசினாலும், உனக்கு அருகாமையிலே நீ விரும்பத்தகாத சம்பவங்கள் பூமியின் மேல் நடந்து கொண்டிருந்தாலும் நீ கர்த்தரோடு கூட இருக்கின்ற பொழுது அவர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. எனவேதான் சங்கீதக்காரன் மிக தெளிவாக சொல்லுகிறார், கர்த்தரின் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். இந்த 46ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்ட சம்பவங்கள் நடக்க வேண்டியவை, கடைசி நாட்களிலே நடக்க வேண்டிய சம்பவங்கள். ஆனால் முடிவு உடனே வராது. ஆனால் இந்த சம்பவங்களின் மத்தியிலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை 7 மடங்கு அக்கினி சூழலிலே தூக்கி போட்டார்கள். தூக்கி கொண்டு போனவர்களை அக்கினி பட்சித்து போட்டது. ஆனால் இந்த 3 பேரும் அக்கினியிலே உலாவி வந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, நான்காம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் நெருக்கத்தின் மத்தியிலே, உன் உபத்திரவத்தின் மத்தியிலே, உன் வேதனையின் மத்தியிலே, உன் சரீர பாடுகளின் மத்தியிலே, சத்துருக்களால் உண்டான போராட்டத்தின் மத்தியிலே, பிசாசுகளினால் வருகின்ற பலவிதமான போராட்டத்தின் மத்தியிலே தேவன் உன்னோடே இருக்கிறார் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், அவர்கள் முடி கூட கருகி போகவில்லை. நான்காம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்ற வசனத்தின்படியே சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். நீ பயப்பட வேண்டாம், நீ பயப்பட வேண்டாம். அவர் உன்னை காப்பாற்றுவார். எரிகின்ற அக்னி சூழலுக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவரை காப்பாற்றின ஆண்டவர் உன்னை காப்பாற்றுவார். உனக்குள்ளே பெரிய அற்புதங்களை செய்வார். எனவே நீ கலங்க வேண்டாம், நீ கலங்க வேண்டாம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று விசுவாச அறிக்கை சொல்லு. அவர் உன்னோடு கூட இருந்து உனக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். அவர் செய்கின்ற காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும். அவர் அதிசயங்களை செய்கிறார். He will do the miracle, marvelous miracle என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறார். ஆண்டவர் உனக்கு அப்படி செய்வார். எனவே சோர்ந்து போக வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். பலவிதமான போராட்டங்கள், நெருக்கங்கள், இழப்புகள், கடன் பிரச்சனைகள் போன்ற காரியத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, எனக்கு விரோதமாய் இப்படி நடைபெறுகிறதே என்று சொல்லி அங்கலாய்க்கிறவர்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். கர்த்தர் பலப்படுத்தும். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்திலே பலப்பட, அது நிமித்தமாய் அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ள வார்த்தைகளை கேட்டவர்களுக்கு உதவி செய்யும். நாமம் இவர்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.